அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் இப்பொழுது வாசிக்கப் போகும் சிறுகதை வயனம் என்கிற சிறுகதையாகும். இதை எழுதியவர் எழுத்தாளர் சாத்தூர் லட்சுமண பெருமாள் அவர்கள். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். வயனம் சிறுகதை. பஸ் ஸ்டாண்டை சுற்றி சுற்றி வந்து ஓடி ஓடி தேடினான் ஐனு. அவன் கையில் இருந்த குழந்தை இப்போ பசியால் அழ ஆரம்பித்தது. அவனுக்கு இருந்த மனச்சங்கட்டம் ரெட்டிப்பாகி பெரிய அவஸ்தையாய் அலைச்சலிலும் பசியிலும் கிறங்கி போனான். எல்லாம் இமத்தற்ற நேரத்தில் நடந்து முடிஞ்சு போச்சு. எல்லா ஊருக்கும் திக்கத்துக்கு திக்கம் பஸ்ஸுகள் வந்து நிற்கிறதும் போகிறதும், ஜனங்க இடம் ஊர் பார்த்து பஸ்ஸிலேருந்து இறங்குறதும், ஊர் பேர் பார்த்து பஸ்ஸில் ஏறுறதும் ஒரே தடபுடலாக அந்த பஸ் ஸ்டாண்டு முழுக்க பரபரப்பாக இருந்தது. நடுக்கடல் ஆரவாரங்களுக்கு நடுவே திகஞ்சு நின்று கரையை நாலாப்புறமும் தேடுற மாதிரி ஐயனு அழாத குறையா பேமொழி முழிச்சு நின்னான். இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் அம்மா வாத்துக்கிறதாம் பிள்ளைக்கு சொஸ்தமாகணும்ட்டு குடும்ப கஷ்டத்தை நினச்சி சாமி கும்பிட்டு ஒரு தூக்குவாளியில் தீர்த்தமும் எடுத்துக்கிட்டு வர்ற போது தான் அந்த கன்றாவி சம்பவம் கண்ணில் பட்டுச்சு. அதிலிருந்து தான் வென பிடிச்சது என்பது அவன் முடிவு. அது சம்மந்தமாக யோசனையாக வந்தான். அருவருப்பாக இருந்தது. ச்சே, கோயில் குளம்னு மனுஷர்களுக்கு ஒரு சுத்தபத்தம் இல்லாமல் போச்சே. பிறகு மழை இல்லை மழை இல்லைன்னா எங்கிட்டு கூடி மழை பெய்யும்? வெள்ளை வெயில் அடித்து ஆட்களை வறுத்து எடுக்கத்தான் செய்யும். கட்டை வண்டிகளில் வந்த ஏராளமான ஆணும் பெண்ணும் சாமியை பார்த்து, நான் நினச்சது நடந்துட்டா அடுத்த வருஷம் உனக்கு சக்கரை பொங்கல் வைக்கேன்னு மாவிளக்கு எடுக்கேன்னு பல மாதிரியாக நேர்ந்து முடிஞ்ச பிறகு வண்டிகளுக்கு அடியில் நிழலில் குடும்பமாக உட்கார்ந்து நார்பெட்டிகளில் அடுக்கி வைத்திருக்கிற சோள தோசைகளை எடுத்து இடது கையில் நான்கைந்த தாமரப்பு மாதிரி விரித்து செவந்த மிளகா வத்தல் சட்னியை நடுவில் வைத்து விரல் பருமனுள்ள தோசையை கை நிறைய பிச்சு அதில் தோய்ச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கார்களும் பைக்குகளும் ஆற்றுக்கு குறுக்காக போடப்பட்டிருந்த சிமெண்ட் ரோட்டில் போய்கொண்டும் வந்து கொண்டும் இருந்துச்சு. செவியை திருப்பின பக்கமெல்லாம் நரம்புகளை முறுக்கேற்றும் கொட்டு மேள சத்தங்கள், குளவைகள், குழல் வாசிப்புகள், ரேடியோ பாட்டு இரைச்சல், மஞ்சள் துணியுடுத்தி துள்ளி ஆடி வரும் சாமியாடிகள், அக்னிச்சட்டி ஆயிரங்கண் பானை உருண்டு கொடுக்கிறேன்னு நேமுகங்கள், நூற்றுக்கணக்கில் ஆற்றிலிருந்து சாமி வருத்தி கோயிலை நோக்கி ஆரவாரமாய் சென்று கொண்டிருந்தன. வன இரைச்சல் மாதிரி நானாவித சப்தங்கள் ஆற்றிலும் ஆற்று மேட்டில் கோயிலைச் சுற்றியுள்ள பனை கூட்டங்களிலும் ஓவென்றிருந்தது.
ஆட்டுக்கிடாய்களின் மாமிசம் சமையும் வாசம், கோவிலிருந்து தேங்காய் அழுகலின் வாசம், பூக்களின் வாசம், சூடம் கொளுத்திய வாசம், இப்படிப்பட்ட கலவை மணம் மனுஷர்களின் நாசியில் புகுந்து புது உலகத்தில் சஞ்சரிக்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒருகலாய் பேசிக்கொண்டார்கள். அறுபட்ட கோழிகளை உரிக்கும் பாம்படம் போட்ட கிழவிகள் தங்கள் வரிமுகத்தில் பூசிய மஞ்சள் வியர்வையில் வழிய வழிய படையல் கருமத்தில் கண்ணாயிருந்தார்கள். இந்த வேடிக்கைகளின் லைப்பில் ஆழ்ந்தவாறு நடந்து கொண்டிருந்த ஐனு ஆத்தா மகிமையில தன் குடும்ப துன்பமெல்லாம் அந்த கணமே போய்விட்ட மன திருப்தியில் மீண்டும் ஒரு முறை கோயிலை பார்த்து திரும்பி வியர்வையில் படிந்த உடல் ரோமங்கள் சிலிர்க்க மாரித்தாயி என்று கும்பிடு போட்டு திரும்பினான். மேற்கே பனைக்கூட்டம் தாண்டி தண்ணீர் வண்டிகள் லாரிகள் போகிற தடம் வழியே மெயின் ரோடு போய் அப்படியே பஸ் ஸ்டாண்டு போக எண்ணி தீர்த்த தூக்குவாளியோடு விரசலாய் நடந்தான். வேலி முள்மரங்கள் இடதுபுறம் சவுக்கு போல் வளர்ந்திருந்தன. ஆள் அரவமோ மனுஷ சஞ்சாரமோ கிடையாது. ஒரு முள் மரக்கொப்பில் தீர்த்த தூக்குவாளியை சாமியை நினைத்து கும்பிட்டு தொங்கவிட்டு மரங்களுக்கிடையில் நுழைந்து ஒன்றுக்கு இருக்க வேட்டியை திறக்கும் போதுதான் அந்த காட்சியையும் பேச்சு சத்தத்தையும் ஏகமாய் உணர்ந்து அதிர்ந்தான். உச்சி வெயிலில் வேலி மரங்களால் படிந்த நிழலில் அந்த ஆண் பெண் உருவங்கள் நிர்வாண நிலையில் இயங்கிக் கொண்டிருந்தன. அந்த நிலையிலும் பெண்ணின் பேச்சொலி மூக்கின் வழி பாதியும் வாயின் வழி பாதியும் தேங்கி திணறி கொஞ்சம் கொஞ்சலிலும் பின் கண்டிப்பிலும் விட்டு விட்டு பேசியது. அனல் காற்றோடு கரைந்து கொண்டிருந்தது. பாவம், பலமுறை நிர்ணயித்த தொகை கிடைக்காமல் பல பேரிடம் அவள் ஏமாந்திருப்பாள் போல் தெரிகிறது. அவள் முறையீட்டின் பரிதவிப்பு அப்படித்தான் இருந்தது. கொப்பில் இருந்த தூக்குவாளியை எடுக்கும்போதே ஐனுக்கு கைகள் கிடுகிடுவென ஆட்டம் கண்டது. அவன் மனது சில்லு சில்லாய் சிதறியது. நெஞ்சுக்குழி உப்பி புடைத்து கனமான வெப்பம் உடலெங்கும் பரவி வெளியில் வியர்வையால் ஊற்றிக்கொண்டே இருந்தது. நாய்களா நாய்களா, இப்படி சின்ன புத்திக்கார தருதலைக கோயிலுக்கு வரணுமா? எத்தனை ஓட ஓடப்புள்ள தூ. கொஞ்ச நேரத்துக்கு முந்தி அவனுள் பக்தி விசப்பேற்றிய மற்ற காட்சிகளெல்லாம் தற்போது மறைந்து போயின. இப்போது அவனுக்கு யாரையும் எதையும் பார்க்க சகிக்கலை. கிழக்கே ஒரு வகை தொகை இல்லாமல் ஜனங்கள் ரொம்ப போலியாய் வருவதும் போவதுமாய் தெரிந்தார்கள். பல்ல இறுக கடிச்ச மட்டும் நடந்தான். கோய் இந்த கோயிலை நம்பி மூணு பிராந்தி கடை சர்க்கார் நடத்துகிறானாமே, பின்ன உருப்படுமா? கோயிலில் இருக்கிற ஜனங்களுக்கு நிகராக பிராந்தி கடைகளுக்கு முன்னால் கூட்டம் ஆச்சா போச்சா என்று அணி திரட்டி நின்று கொண்டிருந்தது. ஐநூவுக்கு வீட்டிலிருந்து புறப்படும் போது இருந்த பக்தி பயம் இப்போது சி கழுதேன்னு ஆகிப்போச்சு.
அவன் பெஞ்சாதி ஐயம்மாள் என்னதான் மூஞ்சியில் முழியாமல் திட்டினாலும் பேசினாலும் அவளை மாதிரி ஒரு விரதம் இருக்கவோ தாயை நினைச்சு வயனம் காக்கவோ முடியாது. விரதம் பிடிச்சிட்டான்னா மாரித்தாய் மாதிரியே வெக்க பறக்க அலைவா. தாயை தியானிக்கிறதுல அவ கூட துயர முடியாட்டியும் ஆடி கடைசி வெள்ளிக்கும் தை கடைசி வெள்ளிக்குமாவது கட்டாயமாக குடும்பத்தோட விரதம் இருக்கணும். விடிய வெள்ளி கிளம்புவும் பம்மல்லையே நடுவிட்டார் தொழுவில் போய் பசுஞ்சாணி எடுத்து வந்து வீடு பூரா மொழுகுவா. எல்லோருக்கும் அடுப்பு சாம்பலை எடுத்து கொடுத்து பல்லு விளக்க சொல்லுவா. பெரிய சருவப்பானை ஒன்றை கக்கத்தில் இடுக்கிக்கிட்டு முத நாள் துவைத்து வைத்திருந்த துணிகளை ஒரு பொட்டலமாக கட்டி பிள்ளைகளோடு ஐனையும் கூட்டிக்கிட்டு வாங்க ஆற்றுக்கு என்று கூட்டி போய் குளித்து மொழுகி துவைச்ச துணிகளை உடுத்தி விரத சமையல் பண்ண ஊற்று தோண்டி வெது வெதுன்னு ஊறி வர்ற புது தண்ணியை சருவ நிறைச்சி வீட்டுக்கு வருவார்கள். மதியம் ஒரு வேளை தான் விரத சாப்பாடு. மற்ற ரெண்டு வேளையும் பச்சை தண்ணி தவிர வேறு எதுவும் கிடையாது. பசிச்சா கொஞ்சம் திருநீரை எடுத்து ஒரு இணுக்கு வாயில போட்டு விடுவா. தீப்பெட்டி ஆஃபீஸில் வேலை. ஆறு பிள்ளைகளின் உழைப்பிலும் ஐயம்மாவின் கழிவு குச்சி புடைக்கிற கம்பெனி வேலையும் அன்றாட ஜீவனம். ஐநூக்கு பஞ்சு மிட்டாய் வியாபாரம். போக வர பன்னிரெண்டு ரூபாய் பஸ் சார்ஜில் சாத்தூர்லேருந்து கோயில்பட்டி போய் வியாபாரம் வாங்கி வந்து கண்ணாடி பதித்த தகர டின்னில் இருநூறு ரூபாய்க்கு சரக்கு வாங்கி வந்தால் இரண்டு நாளைக்கு விற்கலாம். ஐம்பது ரூபாய் கிடைக்கும். கிடைக்கிறதை ஐயம்மா கிட்ட கொடுத்துக்கிட்டு போட்டதை சாப்பிட்டு அருவமில்லாமல் அடி கேட்காம வெளியே ஓடிடணும். கொஞ்சம் நின்று தாமதிச்சா ஒரே வாழ்த்து பானம்தான். ஆறு பொட்டைகளை வச்சுக்கிட்டு அதை வளர்த்து ஆளாக்கி அதுகளை ஒருத்தனுக்கு பிடிச்சு கொடுக்கும் தண்டிக்கும் என்னான்னு தான் பாடுக படணுமோ, எப்படித்தான் பொழைக்கிறதோ. ஏதாவது ஆம்பளைக்கு சுருக்குன்னு தட்டுப்படுதா மனசில், ஏதாச்சும் உறுத்துதா? பிள்ளைய ஒன்று ஒன்று இப்போ உட்காருமோ பிறகு உட்காருமோ. அவள் முகம் பார்த்து பேசி எவ்வளவு நாளாச்சு. ஒரு வார்த்தை நயந்து பேசுகிறாளா? எப்போ பார்த்தாலும் சிடு சிடுசுன்னு கடுகு வறுத்த மாதிரி சினந்துக்கிட்டு தான் நிற்பா. வெயிலில் சுற்றி அலைஞ்சு வீட்டுக்குள்ளே அழுத்து போய் நுழையும் போது ஏதாச்சும் சொல்லி வயதுக்கிட்டு தான் இருப்பாள். எப்போத்தான் பேச்சை நிறுத்துவாளோ, பேசிக்கிட்டே இருப்பாள். இவனுக்கு வெளியேறி போகிற வரைக்கும் மனசு படபடத்துக்கிட்டே இருக்கும். அடுத்த புள்ள ஆம்பளை புள்ள, அடுத்த புள்ள ஆம்பளை புள்ளன்னு பொண்ணா பெருக்கி எடுத்துட்டானே. ஆம்பளை புள்ள இல்லைன்னா என்ன இப்போ அந்த ராஜ்யத்தை கட்டி ஆள வாரிசு இல்லையாக்கும். புள்ளறியாத ஆம்பளை கண்ணில் காங்க விடாமல் பொடு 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 பொடுன்னு பாட்டா பாடுவா. எவன் இந்த காலத்தில் சும்மா கட்டிக்கிட்டு போகிறாங்கிறேன். அஞ்சு பவுனு அஞ்சாயிரம் இல்லாமல் ஒரு பொண்ணை தள்ளிவிட முடியுமா? அப்படி கொட்டி கொடுத்தாலும் ஒரு நல்ல குணவான கிடப்பானா? பிள்ளைகளையும் அப்படியே தான் விரட்டுவா. எல்லாம் வாயை பொத்தி நடுங்கி போய் நிற்குமுங்க. பெரியவளே இன்னைக்கு எத்தனை ரூபாய்க்கு தீப்பெட்டி போட்ட? நடுவுல வா எவ்வளவு போட்டா? சின்னவா எம்புட்டுக்கு போட்டா? அந்த சிமிட்டி முண்டை, இந்த பொடி கண்டாரோலி, இந்த கடைசி சிரிக்கி கம்பெடுத்து அடிக்காத குறை தான். யாரும் ஒரு விவரமும் கேட்க முடியாது. நான் சொல்கிறத மட்டும் கேளு, போ நட அப்படின்றவா. ஆற்றுல வச்சு ஒரு விரதம் அன்னைக்கு பிள்ளைகளை குளிப்பாட்டும் போது தான் கவனித்து பார்த்தா. பிள்ளை எல்லாருக்கும் ஒன்று போல உடம்புல தட்டாம்பயிரை செதற விட்ட மாதிரி அம்மா கொப்பளங்கள் பார்த்து கைகால் நடுங்கி போய் அம்மா தாயி, எந்த தப்பையும் நீ தான் பொறுத்துக்கணும்னு வாய் தழுதழுக்க கூவி குளிப்பாட்டுறதை நிறுத்தினான். எல்லாரும் வீட்டுக்கு நடங்க, அந்த தாயை நினைச்சு கும்பிட்டுக்கோங்க. ஏழை வாழைகளை சோதிக்கிறியாத்தா, உன் பிள்ளைகளுக்கு நீதானே தஞ்சம். ஒரு மாசமா அந்த பிள்ளைகள் தீப்பெட்டி போட போகலை. அம்மை ரொம்ப உக்கிரமாக இருந்தது. குடும்பம் வருமானம் இல்லாமல் சோத்துக்கு பெரிய திண்டாட்டமாகிவிட்டது. எல்லா பிள்ளைகளுக்கும் வரிசை பிடிச்சா வைசூரி விளையாடணும். ஒரு தலைக்கு தண்ணி ஊத்துற வரையிலும் பக்கத்து வீடுகளில் ஒன்று கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. கடைகளில் கடங்கப்படி சொல்ல முடியலை. எல்லாரும் வேலை செய்தால உருண்டு புருண்டு குடும்பம் நடத்தின ஐயம்மாவுக்கு இப்போ பிள்ளைகளுக்கு அறவயிறு குறவயிறு, அதுவும் ஒரு நேரத்துக்கு மட்டும் கஞ்சியாக காய்ச்சி கொடுக்கறத நினச்சி என்னத்தையாவது தின்னு உசுரை மாச்சிக்கலாம்னு நினப்பு ஓடும். அடுத்த நிமிஷம் தன்னை பெத்த அம்மாவே அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி அவள் பாட்டி சாடையாகவே இருக்கிற மூத்தவ இந்த நிலையிலும் எப்படி பசியும் வெளிக்காட்டிக்கிடாம பூ மலர்ந்த மாதிரி உதடுகள் விரித்து தங்கச்சி மார்களோட சிரித்து சிரித்து பேசுகிறத பார்த்து மனசார மகிழ்ந்து போய், எங்களை எப்படியெல்லாம் ஜோதிப்பையோ ஜோதி, உன் முடிவுப்படி நடக்கட்டும் என்று மாரியாத்தா எதுக்க நிற்கிற மாதிரி தலையை ஆட்டி பேசிவிட்டு அடுத்த வேலை கஞ்சிக்கு ஓட்டமா நடையா திரியக்கூடிடுவா. கால் கிலோ குருணை வாங்கக்கூட முடியாமல் மனசு வெறுத்து போய் வீட்டுக்கு வந்தபோது தான் அன்னைக்கு வருமானம் இருபது ரூபாயோட அயனு நின்றுட்டு இருந்தான். எத்தனை வாரம் மாரித்தாய் மேலே போட்டாலும் அவளுக்கு அயனியை பார்த்ததும் அண்ட கடாரமும் முட்டி கொண்டு வரும். அவளின் கோபம் ஆங்காரம் பூராவும் விஸ்வரூபம் எடுத்து நின்னது. எல்லாத்துக்கும் கடைக்குட்டிக்காரிக்கு அம்மா விளையாட்டு தாங்காம சோறு தண்ணி செல்லலை, பிள்ளைக்கு நாடி ஒடுங்குற நிலைமை ஆகிப்போச்சு. விக்கலும் பொறுமுலமா அழுதவாறு ஆத்திரமாய் ஐனு மேலே பாஞ்சி, பாவி மனுஷா பாவி மனுஷா, இந்த பெட்ட சிரிக்கைகளை என் கையில் கொடுத்துட்டு இப்படி நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டியாடா. இதுக்கு பரிதவிக்கிற பாவத்தை நான் எங்கே கொண்டு போய் தொலைப்பேன்? அதுக்கு சோத்துக்கு பார்ப்பானா, துணிமணிக்கு பார்ப்பேனா, நோய் நொடின்னு பார்ப்பேனா? ஐனுவை கை ஓயிரம் மட்டும் அடித்து தன் தலையிலும் அடித்து ஹோன்னு அழுதான். பிள்ளைகளெல்லாம் அம்மா அம்மான்னு வந்து அம் ஐயம்மாவை கத்தி பிடிச்சி அழுததுங்க. இந்த பாவங்களை உன் கூட சேர்ந்து பெத்தேன் பாரு, என் பெண் தலையில் சூடு போட்டு சூடு போட்டு என் உயிரை மாச்சிக்கணும். பிள்ளைகள் அழுதுகிட்டு கலங்கி போய் நின்ன ஐனைவையும் ஐயா ஐயா என்று கொஞ்ச நேரம் சேர்ந்து பிடிச்சு நின்னதுகள். ரொம்ப நேரம் அமைதியாய் கழிஞ்சது. ஐயம்மா தான் சொன்னான், போயா போய் அந்த இருபது ரூபாய் கொண்டுக்கிட்டு இருக்கன்குடி போய் சாமி கும்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு தீர்த்தம் கொண்டு வா, இன்னைக்கு பட்டினி கலந்தாலும் பரவாயில்ல. பஸ்ஸின் பின்வரிசையில் கையில் தீர்த்த தூக்குவாளியோடு மனசுடைஞ்சு உட்கார்ந்துருந்தான். பஸ்ஸில் முண்டி ஏறும்போது ஆட்கள் இவனை பிடிச்சு நெரிச்சு தள்ளுன போதும் தன்னுசாரல்லாமல் எப்படியோ ஏறி உட்காந்துட்டான். அவ்வளோ நீள வரிசையில் நின்று தீபாராதனை பார்த்து நேருக்கு நேராக சாமியை கும்பிட்டு அப்படியே மூலஸ்தானத்துக்கு பின்னாடி போய் தீர்த்த கால்வாயில் கவிழ்ந்து விழுகிற அம்மன் பாலாபிஷேக தீர்த்தத்தை அள்ளி முள்ளி தூக்குவாளியில் பிடித்து நிம்மதியாக வேடிக்கை பார்த்து சந்தோஷமாக திரும்பும்போது தான் அப்படி ஒரு நீசத்தனமான காட்சியை பார்க்கும்படி ஆகிப்போச்சே.
அண்ணாச்சி அண்ணாச்சி! சுய புத்திக்கு வர ஐயனுக்கு கொஞ்ச நேரம் ஆனது. தனக்கு முன் பஸ்ஸின் படிக்கட்டில் ஆட்கள் ஏறவும் இறங்கவும் ஒரே சலசலப்பாய் இருந்தது. மனசையும் முகத்தையும் சத்தம் வந்த திக்கம் பார்த்து திரும்பினால் கையில் ஆறு மாத குழந்தையுடன் ஒரு பொண்ணு. இந்த பிள்ளையை கொஞ்சம் பிடிங்க அண்ணாச்சி, நான் மேலே ஏறி வந்து வாங்கிக்கிடுறேன். கூட்டம் ரொம்ப நெரிசல் இருக்கின்றது. தீர்த்த தூக்குவாளியை கீழே வைக்கப்படாதே என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். பிறகு அதை முழங்கை வரை தள்ளி, கொண்டாதாயே கொண்டா கொண்டாதாயே என்று எழுந்து குழந்தையை இரு கைகளாலும் எட்டி ஏந்தி வாங்கி மடியில் வைத்து கொண்டான். அடேங்கப்பா, திட்டங்கட்ட கூட்டமாக இருந்தது. அக்னி குண்டத்துக்குள்ளே உட்கார்ந்த மாதிரி பஸ்ஸில் அனல் தகிப்பு, வியர்வை நசநசப்பு, மனுஷர் உடம்புகளில் தீ கசிக்கிற மாதிரி வெப்ப நாற்றம், சிறு குழந்தைகளின் கதறல், புலி அடைஞ்ச மாதிரி அடைஞ்சாச்சு ஜனங்க. அப்பவும் வண்டி எடுக்கிறானா பாரு. தூரத்தில் பெட்டிக்கடை முன் சிகரெட் கொடுத்து கொண்டிருந்த டிரைவர் கண்டக்டரை காட்டி ஒருவர் எல்லாருக்குமாக புகார் பேசி கொண்டார். டிக்கெட் நீ எடுத்துடாத, நான் எடுத்துடுறேன். வேண்டாம், நான் எடுத்துடுறேன். யாரு டிக்கெட் எடுப்பது என்று தீர்மானமாகாமல் முன்னும் பின்னும் சில அபய குரல்கள். அவங்க இந்த வண்டியில் ஏறலையா? அப்போ நாமளும் இறங்குவோம், அடுத்த வண்டிக்கு சேர்ந்து போவோம். ஒரு கூட்டம் மளமளவென்று இறங்கியது. அடுத்த கும்பல் சோற்று பானைகள் வழிபாட்டு சாமான்களோடு இடம் லாத்தலாயிருச்சு என்று ஏறியது. அவங்க இதுக்கு முந்தின வண்டியில் போயிட்டாங்களாம், அப்போ நாம் இதில் போய் சாத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வச்சு பார்த்துக்கிடுவோம், ஏறுங்க. ஒரு கூட்டம் பஸ்ஸில் ஏறி பொம்பளை ஆளு உட்காருவதற்கு பெரிய தாவா செய்து கொண்டிருக்க பஸ் திணறி கிளம்பியது. ஐயனு நாலா பக்கமும் திரும்பி திரும்பி பார்த்தான். பஸ் கிளம்பும், யோ யோ வண்டி நிக்கட்டும் யா, இந்த குழந்தை கொடுத்து தாயார் ஏறிட்டாலும் தெரியல. பத்தடி நகன்ற பஸ் பழையபடி நின்றது. யாருமா அது? டிரைவர் திரும்பி எரிச்சலுடன் அவசரப்படுத்தினார். ஆள் வந்தாச்சேயா? கண்டக்டர் டிக்கெட் கொடுத்து கொண்டே குரல் கொடுக்க டிரைவர் திரும்பி பார்த்து என்னாச்சு என்று கத்த எந்த பெண்ணும் ஐனுவை நோக்கி பிள்ளையை கேட்டு வரவில்லை. பஸ் கொஞ்சம் அமைதியானது. ஐனுவின் கெளுத்து மீசை படவிடவென்று நடுங்கியது. பஸ் நின்றதில் குழந்தைகள் மீண்டும் பாவமாய் கரையத் தொடங்கின. அது எவா பொம்பளைக்கு உசார் இல்லையா? பிள்ளையை அடுத்த ஆள்கிட்ட கொடுத்தது கூடவா ஐந்து போயிட்டா? பஸ் முழுவதும் விசாரிப்புகளில் இறங்கியது. அது என்ன குழந்தை? பொம்பளை குழந்தை. ஐனுவின் குரல் கம்மியது. தொண்டையை செருமினான். அந்த பொம்பளை உனக்கு முன்ன பின்ன தெரியுமா? கண்டக்டர் அதட்டி கேட்டார். தெரியாதியா? அப்போ கீழே இறங்கு, கீழே போய் தேடு போ. விசில் பறந்தது. கொஞ்சம் பொறுங்கயா, வண்டியில் ஏறதமுன்னு தான் சொன்னான். டிரைவர் வண்டியை கிளப்பி திரும்பவும் கோபமாய் பிரேக் அடித்தார். அயனுவை இறங்கச் சொல்லி ஆண்களும் பெண்களுமாய் ஏகப்பட்ட உத்தரவு. கீழே இறங்கும் முன் பழையபடி பஸ் முழுக்க கண்களை அலையவிட்டான். ம், கீழே இறங்கி விட்டான். சொச்சோ சொச்சோ.
அழும் குழந்தையை கையில் வைத்து ஆட்டிக்கொண்டே எல்லோரிடமும் காண்பித்து குழந்தையின் தாயை விசாரித்து கொண்டே வந்தான். ஆற்றையும் கோயிலையும் சுற்றி சுற்றி வந்தான். நடந்து நடந்து காலும் குழந்தையை சுமந்ததில் கையும் உளைச்சல் எடுத்தது. என்ன செய்ய? குழந்தைக்கு பசி அழுகை. ஓட்டலில் வட் வட்டக்கப்பில் ஒரு பால் வாங்கி நன்றாய் ஆற்றி வாயில் ஊதி ஊதி குழந்தைக்கு கொடுத்தான். குழந்தை அழுவாய் மூடி மெதுவாயில் பாலை ஆவலாய் சுவைத்து குடித்தது. சொட்டு சொட்டாய் உள்வாங்கி வயிறு ரொம்ப ரொம்ப அவன் முகம் பார்த்து சிரித்தது. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லத்தா முணங்கிக் கொண்டே குழந்தையின் வாயை துண்டால் துடைத்து மீண்டும் கோயிலுக்கு நடந்தான். இரவு நெருங்க நெருங்க கூட்டம் குறைந்து கொண்டிருந்தது. ஐயனுக்கு கூட்டம் குறைகிறதுனால் குழந்தையின் தாயை கண்டுபிடிச்சிடலாம் என்று நம்பிக்கை. ஆற்றின் வழிநெடுக வரும் பெண்களையெல்லாம் பார்த்தான். யாரை பார்த்தாலும் அந்த பொம்பளை மாதிரியே தெரிஞ்சது. எதிர்த்து வர பெண்களையெல்லாம் சிரித்தபடியே நெருங்கினான். யாராவது இந்தா என் குழந்தை அப்படின்னு வாங்கிக்கிட மாட்டாங்களா? அடுத்தடுத்து வர்ற பெண்களையெல்லாம் பார்த்து சிரித்து நெருங்கினா ஒன்றும் ஆகலை. லாரிகளிலும் வேன்களிலும் ஊருக்கு கிளம்பும் பெண்களுக்கு முன்னாடி போய் நின்று பார்த்தான். அவ தான் பஸ்ஸுக்குன்னு வந்தாளே என்று முடிவு செய்து திரும்பினான். இவன் கதையை கேட்டு எங்கு போனாலும் சுற்றி ஒரு கூட்டம்தான் கூடியதை தவிர குழந்தையின் தாயை கண்டுபிடிக்க முடியவில்லை. இனி பிரயோஜனமில்லை என்று கோயிலை விட்டு கிளம்பினான். இருட்டி விட்டது. வேலி முள் மரங்கள் சவுக்கு மாதிரி வளர்ந்த இருண்ட பகுதிக்கு போனான். தீர்த்த தூக்குவாளியை ஒரு வேலியின் கொப்பில் கோர்த்ததும் வேலி புதருக்குள் நுழைந்து தன் மேல் துண்டால் கீழே விரித்து குழந்தையை படுக்க வைத்தான். திரும்பினான். சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தூக்குவாளியை எடுத்துக்கொண்டு அவனுக்குள் ஏதோ சமாதானம் பேசிக்கொண்டு விறுவிறுவிரென்று நடக்க ஆரம்பித்தான். வெக்கு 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 என்று அவசரமாக நடந்தான். வெள்ளை நிறத்தில் வண்டித்தடம் அகலமாய் தெரிந்தது தவிர சுற்றி எங்கும் இருட்டு. எங்கோ ஒரு அழுகை சத்தம். ஒரு பொம்பளை அழுது கொண்டே அவனுக்கு பின்னால் ஓடி வருகிற மாதிரி அவன் மேனி எங்கும் புல்லரித்து கொண்டே வந்தது. காதுகள் கூசியது. சிறு குழந்தையின் பிஞ்சு விரல்கள் அவன் முழங்கால்களை கட்டிப்பிடித்து கொண்டு தொங்குகிற மாதிரியான ஸ்பரிசம் தெரிந்ததும் ம்ஹும் என்று தலையை உலுக்கியவாறு அவன் நடை இப்போது பெரும் ஓட்டமாய் மாறியது. கோயில் இருக்கும் திசையிலிருந்து எச்சில் எலும்புகளுக்கு சண்டையிடும் நாய்களின் பயங்கர குரைப்பு தொடர்ந்து கேட்டது. கிர் கிர் என்று காட்டுக்குள் இறையும் வண்டுகளின் இரைச்சல் சத்தம், பெண்ணின் அழுகை சத்தம், கால்களை பிடித்து இழுக்கும் குழந்தையின் பிஞ்சு கைகள். பயத்திலும் பதட்டத்திலும் அவன் கால்கள் பூமியில் அதிர்ந்து படிந்து இன்னும் வீறு கொண்டு ஓட்டம் பிடித்தது. தலைக்கு மேலே தடித்த ஒரு பறவையின் சடசடத்த ரெக்கைகளின் அசைவில் மற்ற பறவைகள் பயத்தில் ஓலமாய் ஒலி கிளப்பி சிறிது சிறிதாய் அடங்குகின்றன. குழந்தை ஏதோ கவ்வி இழுத்து கொண்டு போவது போல தூரத்தில் அந்த குழந்தை துவம்சம் படுவது மாதிரி ஒரு அரிச்சல். ஐயோ, என்னை பிடிச்ச கிரகச்சாரமா, நான் யாருக்கும் ஒரு கெடுதலும் பண்ணலையே, ஆயிரம் கண்ணுடையா, இருக்கிற தொல்லைகள் போதாதா தாயி. குழந்தையை கிடத்திய இடம் நோக்கி திரும்பி ஓடினான். இடத்தை வெகுநேரம் வரை அடையாளம் காண சிரமப்பட்டு இருள் குகை போல சுருண்டிருந்த அந்த இடத்தில் வேலியை விலக்கி உள்ளே புகுந்தான். முட்கள் அவன் கைகால் முகமெல்லாம் காற்றசைவில் கீச்சிவிட்டது. மல்லாக்க கிடத்தப்பட்ட குழந்தை மேலே செடி அசைவுகளை பார்த்து உம் முங் என்று தேவ பாஷையில் பேசி நாட்டு சோகைகள் போல தன் கை கால்களை அசைத்து கொண்டிருந்தது. குழந்தையை வாரி எடுத்த ஐனு ஒரு முத்தமிட்டு தீர்த்த தூக்குவாளி முழங்கையோரம் தொங்கி அசைய பிள்ளையை தோளில் கிடத்தி ஊர் நோக்கி சாவகாசமாய் நடக்க ஆரம்பித்தான். ஐயம்மாளை நினைக்க ஐனுவுக்கு உடம்பெல்லாம் உதற ஆரம்பித்தது. ஏழை முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயல, இருக்கிற அரை டஜன் பெட்டையை காணாதுன்னு எங்கேயோ கிடந்து ஒரு பொட்டச்சியை கொண்டு வந்திருக்கியடா சிரிக்கு மகனே. எவ்வளோ ஒரு தேவடியா கொடுத்தாலும் நீ வந்து நிற்கியே, உன்னை வச்சு என் பிள்ளைகளுக்கு எந்த நல்லது கொண்டு வந்து நடக்காது. இந்த பிள்ளைய நியாயமாக கரையேற்ற முடியாது. என் உயிரை நான் மாச்சிக்கிட்டுதேன், நீ மகராசன ஊர் சோழி செய்யி, என் புள்ள அனாதே தெருவில் திரியட்டும். ஊருக்குள் நுழைந்து தெற்கு தெரு நோக்கி நடந்தான். குழந்தை அவன் புஜத்தில் புரண்டு அமைதியாய் தூங்கி கிடந்தது. நாய்கள் திடீரென விழித்து குரைத்தன. இருட்டின் பிடியில் ஊர் சிக்கி கிடந்தது. சந்து திரும்பியதும் அவனின் சிறிய ஒரு பத்தி ஓட்டு வீடு மட்டும் அரிக்கேன் விளக்கில் விழித்திருந்தது. வீட்டை நெருங்க நெருங்க ஐனுவின் அமைதி மிரண்டது. ஐயம்மாளை எதிர்கொள்ள முடியாமல் தலையை கவிழ்ந்தவாறு வாயை ஓவென்று திறந்து அமைதியாய் அழுது கொண்டே வந்தான். அவன் கால்கள் முன்னேறாமல் பின்னின. காலடி சத்தம் கேட்ட வீட்டினுள்ளே விளக்கின் பிரகாசம் கூடியது. வாசலுக்கு வந்து விளக்கை தூக்கி பிடித்த ஐயம்மாள், என்னையாது இது, யார் குழந்தை? ஐனு பேசாமல் நின்னான். கேட்குறேன்ல, என்னையா பேசாம நிற்கிற, இது யார் குழந்தை? அமைதியாய் இருந்தவனிடமிருந்து குழந்தையை வாங்கினாள். அவன் மெல்ல வாய் திறந்து, யாரோ ஒரு பொம்பளை பஸ்ஸில் வச்சு கொஞ்சம் பிள்ளைய பிடிங்க, நான் உள்ளே வந்து குழந்தைய வாங்கிக்கிறேன்னா. சரி கூட்டமாக இருக்கேன்னு நானும் வாங்கி வச்சேன், திரும்பி வரல ஐயம்மா, நடுங்கிய குரலில் சொன்னான். அரிக்கேன் விளக்கை அவன் கையில் கொடுத்து இரண்டு கையாலும் குழந்தையை உயர தூக்கி பார்த்தாள். பொம்பளை பிள்ளையா நினைச்சேன். ஏன்யா இதோட ஆத்தால காணாம்னு ராவெல்லாம் தேர்னியாக்கும், கெட்டிக்கார மனசா அவ கிடப்பாளா? அது யாருன்னு நினைச்ச? ஐனு ஒரு கையில் தூக்குவாளியும் மறு கையில் அரிக்கேன் விளக்குமாய் தன் நிலைமையை நம்ப முடியாம கண்ணு மொழி நிலைமொழியா நிறுத்தி மெய்மறந்து நின்னான். ஐயம்மா அவனை பார்த்து மெல்லமா சிரிச்சு சொன்னா, அது நம்ம தாயே தான், மாரி தாயே தான், ஆயிரம் கண்ணுடையாதான் வந்திருக்கா. பஸ்ஸில் கொண்டு வந்து பிள்ளைய கொடுத்தவ மாயமா மறைஞ்சிட்டான்னா அப்ப யாரு நம்மளை சோதிக்கிறாயா? ஆறோட ஏழை கொடுத்தா வச்சுக்கிறாளா, இல்லை பொட்டச்சிருக்குன்னு தூக்கி போட்டுறாளா சோதிச்சு பார்க்கா.
தூக்க சடவிலிருந்து அந்த குழந்தையை தூக்கி மாறி மாறி முத்தம் கொடுத்தாள். குழந்தையை தூக்கி தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு, ஏ பொட்டக்கழுத, இந்த அம்மா பாரு, இங்க பாரு, உன்னை அனுப்பி இந்த வெறுவா கட்ட ஒண்ணுக்கு மத்த பொட்டச்சிருக்கிய சோதிக்கிறா அந்த பொட்டச்சி வேப்பலக்காரி. குழந்தையை மார்பில் அணைத்தவாறு மாறி மூளையை நோக்கி திரும்பி கொண்டு, ஏ எங்களை பெத்த ஆத்தா, ஆத்தங்கிற வேப்பலக்காரி, வேப்பல தாயி, இருக்கங்குடி மாரித்தாயி, இந்த ஏழைகளுக்கு கால் கை சுகத்தை மட்டும் கூடம்மா. நாங்கள் பாடுபட்டு பங்கம் மட்டும் இந்த மாதிரி நீ எத்தனை கொடுத்தாலும் கடைசி வரைக்கும் ஓடி ஆடி எப்படியும் கூழ கடிச்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.